இந்த செடி வந்து கற்பூரவள்ளி செடி. இது வந்து அவ்வளோ மருந்து குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து புக்கில் நான் படித்தேன். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அது இல்லாத வந்து லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடித்தமான செடி அப்படின்னு சொல்கிறாங்க லக்ஷ்மி தேவிக்கு. அதனால் இந்த செடியை வந்து கண்டிப்பாக முடிஞ்சால் வீட்டில் எல்லோரும் வளர்க்குறது ரொம்ப நல்லது. இன்னொன்று, இப்போ வந்து கோவிடும் வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுக்கு வந்து இந்த கிளைமேட்டு மாறி மாறி வர்றதுனால இந்த செடியை வந்து இலை, காம்பு எல்லாத்தையும் வந்து நல்லா ஒடிச்சு போட்டு நல்லா கஷாயம் மாதிரி வச்சு குடித்தாக்கா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அந்த மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கிறது, அப்புறம் சளி தொந்தரவு இதெல்லாம் கண்டிப்பாக வந்து குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதோட பலனை வந்து இது பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.